வணக்கம். மெகா தலைப்புச் செய்திகள். நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியேற்றினார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. இருபத்தி ஓரு பீரங்கி குண்டுகள் முழக்கத்துடன் தேசிய கொடிக்கு மரியாதை. நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியை ஏற்றினார் ஆளுநர் ஆர் என் ரவி. வீரதீர செயலுக்கான பதக்கங்கள், விருதுகளை வழங்கி கௌரவப்படுத்தினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தேசிய கொடியேற்றி மரியாதை. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, முன்னாள் மத்திய அமைச்சர் கே வி தங்கபாலு, முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர் உள்ளிட்டோர் பங்கேற்பு. வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் சீரமைக்கப்பட்ட அன்னை இந்திரா காந்தியின் சிலை முன்னாள் மத்திய அமைச்சர் கே வி தங்கபாலு திறந்து வைத்து மரியாதை. டங்க்ஸ்டன் சுரங்க திட்டம் ரத்து என்பது சாதாரண விஷயமில்லை, மிகப்பெரிய சாதனை, முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் குடியரசு தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினம் தேசிய கொடியேற்றியும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. நாட்டின் அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் ஆளுநர்கள் தேசிய கொடியேற்றி வைத்தனர். இதோடு ஒவ்வொரு மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசத்திலும் சிறப்பு அணிவகுப்பு, கலை மற்றும் பாரம்பரிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த வரிசையில் டெல்லியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி வைத்தார். அப்போது ஹெலிகாப்டரில் இருந்து பூக்கள் தூவப்பட்டன. கொடியேற்றத்தை தொடர்ந்து முப்படையை சேர்ந்தவர்களின் சிறப்பு சாகசங்கள், பதினாறு மாநிலங்களின் சிறப்பு அலங்கார ஊர்திகளின் அணிவகுப்பு உள்ளிட்டவை நடைபெற்றன.
இது தவிர நாட்டின் இராணுவ வலிமையை எடுத்துரைக்கும் வகையில் பீரங்கிகள், ஏவுகணைகள் வைக்கப்பட்டன. மேலும் போர் விமானங்களின் சாகச நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை கவர்ந்தது. சாகசம் மற்றும் கலை பண்பாட்டு நிகழ்ச்சிகள் துவங்கும் முன்பே மாணவ மாணவிகள் அணிவகுப்பு, முப்படையினர் அணிவகுப்பு பார்வையாளர்களிடமிருந்து கைத்தட்டல்களை பெற்றது. சுமார் தொன்னூறு நிமிடங்கள் வரை நடந்த குடியரசு தின நிகழ்ச்சியை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுடன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட இந்தோனேஷிய அதிபர் பிரபாவோ சுபியாண்டோ கண்டுகளித்தார். குடியரசு தின விழா சென்னை மெரினா கடற்கரை சாலையில் உள்ள உழைப்பாளர் சிறை அருகில் நடைபெற்றது. இதில் ஆளுநர் ஆர் என் ரவி நான்காவது முறையாக தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். அந்த நேரத்தில் தேசிய கீதம் இசைக்கப்பட்டு இந்திய விமானப்படை ஹெலிகாப்டர் மூலம் மலர்கள் தூவப்பட்டன. அதனைத் தொடர்ந்து வீரதீர செயலுக்கான அண்ணா பதக்கம் உள்ளிட்ட பதக்கங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். காந்தியடிகள் காவலர் பதக்கங்களை மொத்தம் ஐந்து பேருக்கு வழங்கப்பட்டது. வீரதீர செயலுக்கான அண்ணா பதக்கம் தீயணைப்பு வீரர் வெற்றிவேலுக்கு வழங்கப்பட்டது. அதனையடுத்து போலீஸ் அதிகாரிகளின் அணிவகுப்பு நடைபெற்றது. பின்னர் அரசு அலங்கார ஊர்திகள் அணிவகுப்பு நடைபெற்றது. பின்னர் கலை நிகழ்ச்சிகள் கோலாகலமாக நடைபெற்றன.
The Air Force float is directed by Wing Commander P. Pasoon. The Air Force tableau showcases Indian Air Force advanced technologies, highlighting its capabilities in defense, aerial operation and disaster response. It also emphasizes the Air Force modernization, training and strategic importance to national security.
கடலோர காவல்படை ஊர்தி கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றது.
The Coast Guard float is headed by Assistant Commandant D. Surya Teja. The Indian Coast Guard tableau features I C G S Vajra, symbolizing strength, alongside Dornier aircraft, a Chetak helicopter, and an advanced light helicopter.
முன்னாள் ராணுவத்தினர் படைப்பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர்.
The
நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சென்னை சத்தியமூர்த்தி பவனில் அதன் தலைவர் செல்வ பெருந்தகை தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். எழுபத்தி ஆறாவது குடியரசு தினம் இன்று காங்கிரஸ் அலுவலகமான சென்னை சத்தியமூர்த்தி பவனில் கொண்டாடப்பட்டது. இதில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் செல்வ பெருந்தகை, முன்னாள் மத்திய அமைச்சர் திரு கே வி தங்கபாலு, முன்னாள் தலைவர்கள் திருநாவுக்கரசர், கிருஷ்ணசாமி மற்றும் ராஜேஷ்குமார், சொர்ணா சேதுராமன் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக சென்னை ராயப்பேட்டை மணிகுண்டிலிருந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சத்தியமூர்த்தி பவன் வரை காங்கிரஸ் நிர்வாகிகள் பேரணியாக சென்றனர். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தேசிய கொடியை ஏற்றி வைத்து பேருரையாற்றினார். பின்னர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் உறுப்பினர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது.
எங்களுடைய போற்றுதலுக்குரிய தலைவர் பெருமக்கள், இன்னுயிரை நீத்தவர்கள் அனைவருக்கும் வீர வணக்கத்தை செலுத்தி இன்று நாம் நினைவு கூறுகிறோம். சுதந்திரம் அடைவதற்கும் குடியரசை பெறுவதற்கும் நம்முடைய மூதாதையர்கள் காங்கிரஸ் தலைவர் பெருமக்கள் எவ்வளவு பாடுபட்டார்கள் என்பதை நாடறியும். இந்த நாளில இதுதான் எல்லா சமய மக்களும் சமுதாய மக்களும் சாதி மதம் இனத்திற்கு அப்பாற்பட்டு கொண்டாடுகின்ற தினம்தான் குடியரசு தினம்.
பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த செல்வ பெருந்தகை, சுதந்திர தின விழா, குடியரசு தின விழாவை எல்லோரும் சேர்ந்து திருவிழாவாக கொண்டாடியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி இன்றைய தலைவர் பெருமக்களுடன் கொடியேற்றி வைத்துவிட்டு இனிப்புகளை வழங்கி கொண்டாடி வருவதாக கூறினார்.
இன்று நாடு முழுவதும் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை கொண்டாடி வருகிறார்கள். இந்த தேசத்தில ஒரு ஒரு சமூகத்தை சார்ந்தவர்களும் மதத்தை சார்ந்தவர்களும் திருவிழாக்களாக கொண்டாடி வருகிறார்கள். ஆனால் ஒரே ஒரு சுதந்திர தின விழாவிற்கும் குடியரசு தின விழாவிற்கும் மட்டும்தான் எல்லோரும் சேர்ந்து திருவிழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தேசம் முழுவதும் இந்தியாவில் இந்த மண்ணில் உள்ள அனைவரும் இன்று குடியரசை சாதி, மதம், இனம் அதற்கு அப்பாற்பட்டு இதை எங்களுடைய தேசம், எங்களுடைய மண் குடியரசாக பிரகடனப்படுத்திய நாள் என்று கொண்டாடி வருகிறார்கள். அந்த அடிப்படையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி இன்று எங்களுடைய தலைவர் பெருமக்களோடு கொடியேற்றி வைத்து இனிப்பு வழங்கி அதை கொண்டாடி வருகிறோம்.
வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் சீரமைக்கப்பட்ட மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் அன்னை இந்திரா காந்தியின் திருவுருவ சிலையை முன்னாள் மத்திய அமைச்சர் திரு கே வி தங்கபாலு திறந்து வைத்தார். வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் டில்லி பாபு ஏற்பாட்டில் சர்க்கிள் தலைவர் பாபுகான் தலைமையில் வட்ட தலைவர் ஜி பி நாகராஜ் முன்னிலையில் திருவிக்கா நகர் தொகுதி இரண்டாவது சர்க்கிள் எழுபத்தி மூன்றாவது வார்டு புளியந்தோப்பு நெடுஞ்சாலையில் அன்னை இந்திரா காந்தியின் சிலை சீரமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் மத்திய அமைச்சர் திரு கே வி தங்கபாலு கலந்து கொண்டு அன்னை இந்திரா காந்தியின் சிலையை திறந்து வைத்து கல்வெட்டையும் திறந்து வைத்தார். பின்னர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். அப்போது அங்கு கூடியிருந்தவர்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக சிலை திறப்பு விழாவிற்கு வருகை தந்த முன்னாள் மத்திய அமைச்சர் திரு கே வி தங்கபாலு அவர்களுக்கு காங்கிரஸ் நிர்வாகிகள் பட்டாசுகளை வெடித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் T V Riyaz, Pattalam Shanmugam, Purasai P M T, Ali brothers, Umapathi, Dhanasundar, T Chinnababu, P Sai Sathishkumar, Kanniyappan, T V Durairaj, Choolai Ramalingam, P R Saravanan, Ramamoorthy, வழக்கறிஞர் Narendar, K N Annadurai, Neelakandan, Christopher, Maruthavanan, Balasundaram, Bullet Govindan, S M Suguna, Kodungaiyur Selvam, Anbazhagan, K S Nandagopal, Nithyanandam, Dhanalakshmi உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அப்போது செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் மத்திய அமைச்சர் கே வி தங்கபாலு, அன்னை இந்திரா காந்தியின் பெயரை உச்சரிப்பதிலும் அவரின் சிலையை திறந்து வைப்பதிலும் அவரின் புகழை பரப்புவதிலும் மிகவும் பெருமை கொள்வதாக தெரிவித்தார்.
அன்னை இந்திரா காந்தியின் திருப்பெயராலே சிலையை நிறுவி நான் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராகவும் மத்திய அமைச்சராக இருந்த காலத்திலே அதை திறந்து வைக்கிற வாய்ப்பை எனக்கு வழங்கினார்கள். இந்த சிலையை திறப்பது மட்டும் முக்கியமல்ல, அன்னை இந்திரா காந்தி இந்த நாட்டினுடைய முக்கியமான மாபெரும் தலைவர். சுதந்திர இந்தியாவில் பண்டித நேருவுக்கு பிறகு பதினேழு ஆண்டுகள் இந்த நாட்டில் பிரதமராக பதவியேற்று ஏழை எளிய மக்களை உயர்த்தி பிடித்த உன்னதமான ஒரு தலைவர். அந்த தலைவரின் திருநாமத்தை உச்சரிப்பதிலும் அவருக்கு புகழ் சேர்ப்பதிலும் நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு மத்திய அமைச்சராக திரு கே வி தங்கபாலு அவர்கள் இருந்தபோது இந்திரா காந்தி சிலையை திறந்து வைத்தார். தற்போது இந்த சிலை சீரமைக்கப்பட்ட நிலையில் இன்று அவர் திறந்து வைத்து மரியாதை செலுத்தியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும், நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை.
கந்த சஷ்டி கவசம் தினமும் காலை ஆறு மணிக்கு.
வந்துதித்தாய் ராமானி கோசலை தன் திருமகனாய், சிந்து மொழிச் சிறுகாலை திசையெங்கும் புலர்கிறது. மந்திரங்கள் வாய்மொழிந்து வந்தனைகள் புரிந்தருளச் சென்றிருக்கள் அருள்பொழிய வேங்கடவாய் எழுந்தருள்வாய்.
சுப்பிரபாதம் தினமும் காலை ஐந்து மணிக்கு.
சிந்து பைரவி என்ற ராகத்தில் உருவான பிரபலமான பாடல்களை உங்களுக்காக பாடவிருக்கிறோம்.
எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.
இந்த சினிமாங்கிறது எப்படின்னா, அந்த ராகத்தை எடுத்து நாலு நிமிஷம் நாலரை நிமிஷத்துக்குள்ளே ஒரு ராகத்தை கொடுப்பது தான் சினிமாவில் தான் ரொம்ப கஷ்டமான வேலை.
ஒரு நாளும் உனை மறவாத நிதான வரம் வேண்டும்.
லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில்.
சிவராத்திரி தூக்கம் எது?
சங்கீதம் சந்தோஷம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை நான்கு மணிக்கு, திங்கள் முதல் வியாழன் வரை இரவு ஒன்பது மணிக்கு.
மெகா டிவி வழங்கும் செம்மொழி வளர்க்கும் சிறப்பு பட்டிமன்றங்கள். நடுவர்களாக தமிழாய்ந்த அறிஞர்கள், இடியாய் முழங்கும் சொல்லேர் உழவர்கள், தென்றலாய் பேசி மயக்கும் பேச்சாளர்கள், வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும் வித்தகர்கள். வாரம் இருமுறை வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு மற்றும் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு சிறப்பு பட்டிமன்றம்.
ராஜராஜ ஸ்ரீராணி வந்தாள், ராஜபோகம் தர வந்தாள்.
அதாவது எல்லோரும் கொண்டாடுவோம்னு ஒரு பாட்டு பண்ணோம், நாகூர் ஹனீஃபா அவர்கள்.
பாவ மன்னிப்பு. ஆ.
ஸோ அது அந்த அந்த ஸ்டைல் தான் வேணுங்கிற மாதிரி எங்க பெரியவர் எம்ஜிஆர் ஐயா என்ன கேட்பார். ஸோ இது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு டிஎம்எஸ் அந்த பாட்டை வாங்கி அப்புறம் எம் எம்ஜிஆர் இங்கே தியேட்டருக்கு வருவார். தியேட்டருக்கு வந்தாருன்னா என்னை தனியாக கூப்பிட்டு போயிடுவார்.
செய்திகள் தொடர்கின்றன. நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினம் இன்று மத்திய அரசு அலுவலகங்களில் கொண்டாடப்பட்டது. அதன்படி எழுபத்தி ஆறாம் ஆண்டு குடியரசு தினத்தை ஒட்டி சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஜிஎஸ்டி பவனில் முதன்மை ஆணையர் ஜே எம் கென்னடி மத்திய காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு பின்னர் தேசிய கொடியை பறக்கவிட்டார். இதேபோல் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள வருமான வரித்துறை அலுவலகத்தில் வருமான வரித்துறையின் தலைமை ஆணையர் ராஜசேகர் ரெட்டி லக்காடி தேசிய கொடியை பறக்கவிட்டார்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता।
Punjab Sindh Gujarat Maratha Dravida Utkal Banga.
இதேபோல சென்னை அண்ணா சாலையில் உள்ள எல்ஐசி அலுவலகத்தில் குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. மண்டல மேலாளர் வெங்கடராமன் தேசிய கொடியை பறக்கவிட்டார். இதில் எல்ஐசி அலுவலக ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை இந்த எழுபத்தி ஆறாவது ரிபப்ளிக் டே தினத்தில் இனிய உரித்தாக்குகின்றேன். It is a very solemn day for us to remember our contribution to the nation. It was on this day our forefathers gave a shape to the nation. A nation is a feeling. One கோட்டம் இன்றைக்கு தென்மண்டலத்தில் மட்டுமல்ல, அகில இந்திய தளத்தில் முதன்மையா கோட்டமாக தொடர்கின்றது. மனமார்ந்த பாராட்டுகள் to Sri Sham and the entire group of the agents, development officers, chief life insurance advisors, senior business associates.
இதேபோல் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள இந்தியன் ஆயில் நிறுவனத்தில் நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினம் கொண்டாடப்பட்டது. இந்தியன் ஆயில் நிர்வாக இயக்குநர் சுதாகரன் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்தார்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। Punjab Sindh Gujarat Maratha Dravida Utkal Banga.
டங்க்ஸ்டன் சுரங்க திட்டம் ரத்து என்பது சாதாரண விஷயமில்லை, மிகப்பெரிய சாதனை என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார். மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் சென்றடைந்தார். அப்போது செல்லும் வழி நெடுகிலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு கிராம மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான ஏல உரிமையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று ஒன்றிய அரசை வலியுறுத்தி உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு இத்திட்டம் ரத்து செய்யப்பட்ட காரணமாக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு மேலூர் வட்டம் அரிட்டாப்பட்டி, வல்லாளப்பட்டி, கிடாரிப்பட்டி, நரசிங்கம்பட்டி, நாயக்கர்பட்டி, செட்டியார்பட்டி, தெற்கு தெரு, மீனாட்சிபுரம், மாங்குளம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் பாராட்டு விழா நடத்தினர். அப்போது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கிராம மக்கள் சார்பில் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. பின்பு மேடையில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், இது ஸ்டாலினுடைய அரசு அல்ல, மக்களாகிய உங்களுடைய அரசு என கூறினார். நான் முதல்வராக இருக்கும் வரை டங்ஸ்டன் திட்டம் வராது என உறுதியளித்து இருந்தேன். உங்களால் கிடைத்த வெற்றி என்று மக்கள் கூறினார்கள். ஆனால் இது நமக்கு கிடைத்த வெற்றி என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார்.
உங்களுக்கு தான் முதலில் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஆகவே என்னை பொறுத்தவரை எனக்காக நடைபெறுகிற பாராட்டு விழாவாக நான் கருதாமல் உங்களுக்காக நடைபெறக்கூடிய பாராட்டு விழாவாகத்தான் நான் கருதி கொண்டிருக்கிறேன். இன்னும் சொல்லணும்னா நான் வேற நீங்க வேறன்னு நான் பிரிக்க விரும்பல. இது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி. ஆக ஒன்றிய பாஜக அரசை பொறுத்த வரைக்கும் டங்ஸ்டன் சுரங்கத்தை கொண்டு வர வேண்டும் என்று திட்டமிட்டார்கள். ஆனால் இன்றைக்கு மக்கள் சக்தியோட அதை நாம் தடுத்து நிறுத்தி இருக்கிறோம். அதற்கான மகிழ்ச்சி மிக்க வெற்றி விழாவாக இது அமைஞ்சிருக்கு. ஆகவே அந்த மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்கள் மகிழ்ச்சியில நானும் கலந்து கொள்வதற்காக உங்களை நோக்கி நான் வந்திருக்கிறேன். நான் இருக்கிற வரையில நிச்சயம் டங்ஸ்டன் அந்த கனிம வள சுரங்கம் வருவதற்கான வாய்ப்பே இல்லை. நாம் அனுமதி தந்தாதான் அதை உள்ளே கொண்டு வர முடியும். அதே மீறி வந்தால் நிச்சயமாக நான் முதலமைச்சராக இருக்க மாட்டேன் என்று அழுத்த திருத்தமாக சட்டமன்றத்திலே பதிவு செஞ்சிருக்கிறேன்.
தமிழ்நாட்டை சேர்ந்த பதிமூன்று பேருக்கு இந்த ஆண்டிற்கான பத்ம விருதுகளை மத்திய அரசு அறிவித்துள்ளது.
நடிகர் அஜித்குமார், கிரிக்கெட் வீரர் அஸ்வின் உட்பட தமிழகத்தைச் சேர்ந்த பதிமூன்று பேருக்கு பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. கலை, சமூக பணி, பொது விவகாரங்கள், அறிவியல், வர்த்தகம், மருத்துவம், இலக்கியம், விளையாட்டு போன்ற பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றுவோருக்கு பத்ம விருதுகள் வழங்கப்படுகின்றன. குடியரசு தினத்தை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான பத்ம விருதுகள் மொத்தம் நூற்று முப்பத்து ஒன்பது பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. பத்ம விருதுகளை பொறுத்தவரையில் இம்முறை தமிழகத்தைச் சேர்ந்த பதிமூன்று பேர் பெறுகின்றனர். அந்த வகையில் தமிழ்நாடு தொழில்துறையில் பங்காற்றிய நல்லி குப்புசாமி, கலைத்துறையில் பிரபல நடிகர் அஜித்குமார், பிரபல நடிகையும் புகழ்பெற்ற பரதநாட்டிய கலைஞருமான சோபனா ஆகியோருக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. கிரிக்கெட் வீரர் அஸ்வினுக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. கலைத்துறையில் தமிழகத்தைச் சேர்ந்த வேலு ஆசான், குருவாயூர் துரை, புரசை கண்ணப்ப சம்பந்தன், ராதாகிருஷ்ணன், தேவ சேனாதிபதி ஆகியோருக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் சமையல் கலை நிபுணர் கே தாமோதரன், இதழியல் துறையைச் சேர்ந்த லட்சுமிபதி ராமசுப்பையர், இலக்கிய துறையைச் சேர்ந்த ஸ்ரீனி விஸ்வநாதன், கட்டடக்கலையில் புகழ்பெற்ற ஸ்ரீனிவாஸ் ஆகிய தமிழர்களுக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் தெலுங்கு நடிகர் பாலகிருஷ்ணாவுக்கு பத்மபூஷன் விருதை மத்திய அரசு அறிவித்துள்ளது.
தமிழ்நாட்டிலேயே இருபத்தி ஒன்பதாவது கிளையாக ஆற்காடு பகுதியில் பூர்விகா அப்ளையன்ஸ் ஷோரூம் திறக்கப்பட்டுள்ளது. இதில் வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பு சலுகையாக ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி அறிவிக்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு செல்லும் சாலையில் பூர்விகா அப்ளையன்ஸ் ஷோரூம் இருபத்தி ஒன்பதாவது கிளையாக துவங்கப்பட்டுள்ளது. இதனை பூர்விகா அப்ளையன்ஸ் நிறுவனத்தில் தலைமைச் செயல் அதிகாரி யுவராஜ் மற்றும் நிர்வாக இயக்குநர் கனி யுவராஜ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஷோரூமை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தனர். மேலும் சிறப்பு விழா சலுகையாக வாடிக்கையாளர்களுக்கு ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி சலுகை விலையில் விற்பனை செய்யப்படுவதாக நிர்வாகிகள் தெரிவித்தனர். மேலும் பூர்விகா அப்ளையன்ஸ் திறப்பு விழாவை ஒட்டி ஷோரூமில் mobile, laptop, A C, fridge, washing machine, phone, தொலைக்காட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு வீட்டு உபயோகப் பொருட்களுக்கு சிறப்பு தள்ளுபடி வழங்கி விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழக மீனவர்கள் முப்பத்தி மூன்று பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகம் மற்றும் புதுவையை சேர்ந்த மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படும் சம்பவம் தொடர்ந்து நிகழ்ந்து வருகிறது. அதோடு மீனவர்களின் விசைப்படகுகளை பறிமுதல் செய்து அரசுடைமையாக்குவது போன்ற நடவடிக்கைகளையும் இலங்கை அரசு மேற்கொண்டு வருகிறது. இதனால் மீனவர்களின் வாழ்வாதாரம் வெகுவாக பாதிக்கப்படும் சூழலும் நிலவி வருகிறது. இந்த துயர சம்பவங்களுக்கு இடையே தமிழக மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்களும் அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இதுபோன்ற சூழலில் இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்ட தமிழக மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விடுவித்திடவும் வலியுறுத்தி தமிழக முதல்வர், பிரதமர், ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு தொடர்ந்து கடிதம் எழுதி வருகிறார். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ராமேஸ்வரத்தை சேர்ந்த பதினெட்டு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். ராமேஸ்வரத்தை சேர்ந்த மீனவர்கள் தனுஷ்கோடி, தலைமன்னார் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கே கப்பற்படை கப்பலில் ரோந்து பணிகளில் ஈடுபட்டிருந்த இலங்கை கடற்படையினர் மேற்கண்ட மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி அவர்களை கைது செய்ததோடு அவர்களது இரண்டு விசைப்படகுகளையும் சிறைபிடித்து சென்றுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைகிறது. மீண்டும் செய்திகள் நாளை காலை ஏழு மணிக்கு. வணக்கம்.